அண்ணன், வானதி பிரெக்னண்டாலாம் இல்ல. நம்ம ஊருக்கு போனது தெரிஞ்சு அவங்க வீட்டுல அவளுக்கு அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. கோயிலுக்கு வேற கூட்டிட்டு போயிட்டாங்களாம். அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம வானதி அவ பிரெக்னண்டா இருக்கிறான்னு பொய் சொல்லியிருக்கா. பாண்டி ஊர்ல இருந்து வர வரைக்கும் வானதி அந்த பொய்ய மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்கா. இல்லனா திடீர்னு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன பண்றது? இங்க பாரு வானதி, இப்போ நீ கர்ப்பம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப கூட பிரேம் கிட்ட இந்த விஷயத்த சொன்னா அவன் உன்னை கல்யாணம் பண்ணிப்பான். இது விளையாட்டு விஷயம் இல்ல. நீ என் தங்கச்சி, உன் மேல இருக்க அக்கறையினாலதான் இவ்வளவு பேசிட்டு இருக்க. அந்த வீட்டுல 5 ஆம்பளைங்க இருக்காங்க, அங்க எப்படி உன்னால இருக்க முடியும்? ஆனா உன்னா நீ இங்க ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிறல, அங்க ஒரு ரூம் கூட இருக்குமான்னு தெரியாது. இந்த ஊர்ல யாருமே மதிக்காத வீடு அது. நல்லது கெட்டது கூட யாரும் அவங்களை கூப்பிட மாட்டாங்க. ஊரே அந்த குடும்பத்தை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இதே பிரேமா இருந்தா அவனுக்கு சொந்த வீடு இருக்கு, பிரைவேட் பேங்க்ல வேலை பாக்குறான், கை நிறைய சம்பாதிக்கிறான். என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடு பாண்டி, ப்ளீஸ். முதல்ல அண்ணனுக்கு கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம கல்யாணத்தை பத்தி யோசிக்க முடியும். நீங்க 2-3 நாளா ஆபீஸ்க்கு வரல, அதான் நான் லீவ் சொல்லியிருந்தேனே. லீவ் சொல்லியிருந்தீங்க, அதனால எனக்கு ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு. நீங்க ஓகேவான்னு கேட்டுட்டு போலாம் தான் வந்தேன். கசினை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க. நான் முதல்ல இவளுக்கு கசின் இல்ல ஹஸ்பண்ட்னு இவகிட்ட சொல்ல போறேன்டா. எதுக்குடா அவன் வீடு வரைக்கும் வந்து நிலாவை பத்தி விசாரிக்கிறான்?